வந்தாச்சு வந்தாச்சு, கிறிஸ்மஸ் வந்தாச்சு. கிறிஸ்மஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்திரலாமா? ரெட் பேட்டர்ன்லயும் ஒயிட் பேட்டர்ன்லயும் இருக்கிற collection, Hakoba material, georgette material, chiffon material ஏகப்பட்ட வெரைட்டில வந்து வச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதே மாதிரி கேரளா பேட்டர்ன் குர்த்திஸும் இங்க அவைலபிள் இருக்கு. அதுவும் ஒயிட் ரெட் பேட்டர்ன்ல டிசைன் டிசைனா ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருக்காங்கங்க. நம்மளோட ஷாப் தான். அப்படி என்ன ஷாப்னு தானே கேக்குறீங்க. அது என்ன ஷாப்புங்கிறது டீட்டெயிலா பாருங்க, கடைசியா நான் சொல்லியிருக்கேன். கலெக்ஷனை பார்க்க பார்க்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. எதை எடுக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு கலெக்ஷனும் வெரைட்டியும் இருக்கு. நெக் போர்ஷன் கிட்ட எல்லாம் ரொம்பவே கிராண்டான கலெக்ஷனும் இருக்கு. எனக்கு சிம்பிளா தான் வேணும்னு கேக்குறவங்களுக்கு சிம்பிளான கலெக்ஷனும் இருக்குங்க. குவாலிட்டி எல்லாம் செம சூப்பரா பக்காவா கொடுத்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். கிறிஸ்மஸ்க்கு மட்டும் இல்ல, இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் வருஷம் 365 நாளுமே இருக்கும். கிட்ஸ் வேர் கலெக்ஷனும் இங்க இருக்குங்க. எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் இவங்க ஆஃபரும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இவங்களோட பேஜை நான் டேக் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டாவோ ஆன்லைன்லயோ இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி எல்லாமே 200% சூப்பரா இருக்கும். அப்படி என்ன ஷாப்புன்னு தானே கேக்குறீங்க. நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல இருக்கிற ஓகே ஓகே தான். வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.